அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 9/7/2024 குரோதி வருடம் ஆனி மாதம் 25ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 4:45 முதல் 5:45 மணி வரை. சூரிய உதயம் 5:58. சூரிய லக்னம் மிதுனம். மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகி அம்மனின் அருளால் இந்தியாவின் சிறந்த ஜோதிடரான பவன் நம்பூதிரி அவர்களால் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. கணவன் மனைவி பிரச்சனை, உறவில் சிக்கல், மன அழுத்தம், பண பிரச்சனை, திருமண பிரச்சனை என அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் நிம்மதியான ஒரு வாழ்க்கை ஏற்படக்கூடியதாக தான் இந்த ஜோதிட நிலையத்தில் தீர்வு சொல்லப்படுது. மேசம் ராசி நண்பர்களே, இன்று பொறுப்புகளை திறமையாக நீங்கள் செயலாற்ற திட்டமிடுவது நல்லது. அது மட்டும் இல்லாமல் இன்று உங்களுக்கு பொறுமை காப்பது ரொம்பவே நல்லதாக சொல்லப்படுது. விரைவாக முடிவெடுக்க முனைவீங்க. இந்த உணர்வை கட்டுப்படுத்த வேண்டும். அது மட்டும் இல்லாமல் பணி சுமை அதிகமாக காணப்படுகிறது. பணிகளை நீங்கள் திறமையாக முயன்ற அளவில் நீங்கள் பணியாற்றினால் நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அது மட்டும் இல்லாமல் உங்கள் துணையிடத்தில் அகந்தை போக்கை வெளிப்படுத்துவீங்க. உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கும். மனம் திறந்து பேசும். வெளியிடங்களுக்கு செல்வதன் மூலமும் நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இன்று பணம் குறைந்து காணப்படும். குடும்பத்திற்காக பணம் செலவு செய்ய நேரிடலாம். பணத்தை சேமிக்க இயலாத நிலை ஏற்படும். தோள்களில் வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று வெற்றிகரமான பலன்கள் கிடைக்கக்கூடிய நாள். எடுக்கும் முடிவுகள் நல்ல பலன்களை உங்களுக்கு பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கு. உறுதியுடனும் உற்சாகத்துடனும் காணப்படுவீங்க. பணியில் வளர்ச்சி காணக்கூடிய நாள். சக பணியாளர்களிடம் நல்லுறவு பராமரிப்பீங்க. இன்று உங்கள் பணிக்கு பாராட்டு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. உங்கள் துணையிடத்தில் ஒளிவு மறைவின்றி பேசுவீங்க. இதனால் உங்கள் துணையிடத்தில் நல்லுறவை நீங்கள் பராமரிப்பீங்க. பண வரவு உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. இன்று பாதுகாப்பாக இருக்க நீங்கள் சேமிப்பீங்க. இன்று சிறந்த ஆரோக்கியம் காணப்படும். உங்களிடம் நேர்மறை எண்ணம் காரணமாக உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்புடன் இருக்கக்கூடியதாக சொல்லப்படுது. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பலன்கள் சாதகமாக இருக்கக்கூடியதாக இருக்கு. விரும்பிய பலன்களை அடைய சிறப்பாக நீங்கள் திட்டமிட வேண்டும். அதிர்ஷ்டம் குறைந்து காணக்கூடிய நாள். பணிகளை கையாளும் பொழுது உங்களுக்கு கவனம் தேவை. வெற்றியை அடைவதற்கு நீங்கள் திட்டமிடல் அவசியம். உங்கள் துணையிடத்துல உறவில் நல்லுறவு காணப்படாது. உங்களிடம் வேறுபட்ட நடவடிக்கைகளை நீங்கள் அது உறவை பாதிக்கக்கூடியதாக இருக்கு. லாபம் நஷ்டம் இரண்டும் கலந்து காணக்கூடிய நாள். பண பரிவர்த்தனைக்கான ஆவணங்களை நீங்கள் முறையாக பராமரிக்க வேண்டும். கால்வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளதால் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு சிறந்த பலன்களை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். கடகம் ராசி நண்பர்களே, இன்று உங்களிடம் முயற்சிகளை வெற்றியடைய கடினமாக உழைக்க வேண்டும். அனைத்தையும் பொறுமையாக கையாள வேண்டும். முடிவுகள் உங்களுக்கு நல்ல முறையில் நடக்கக்கூடியதாக இருக்குது. பணி சுமை கவலை அளிக்கும். சக பணியாளர்களிடம் மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் கவனமாக உரையாட வேண்டும். உங்கள் துணையிடத்தில் நட்பு முறையில் பழகுவீங்க. இந்த மாதிரியான அணுகுமுறையில் நீங்கள் நல்ல புரிந்துணர்வை பராமரிக்க முடியும். உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்ய சிறிய அளவில் கடன் வாங்குவீங்க. பண வரவு செலவு இரண்டும் இணைந்து காணக்கூடிய நாள். ஆரோக்கியம் சுமாராக இருக்கு. கண் எரிச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, சாதகமான பலன்கள் கிடைக்காது. உங்கள் தன்னம்பிக்கையை வளர்த்து கொள்ளுங்கள். அனுசரணையான போக்கை மேற்கொள்ளுங்கள். பணிகள் கடினமாக காணப்படும். கூடுதல் பணிகள் காரணமாக அதிக நேரம் செய்ய நீங்கள் வாய்ப்பு இருக்கு. இது உங்களுக்கு கவலையை உண்டாக்கும். உங்கள் துணையிடத்தில் உறவின் நல்லிணக்கம் காணப்படாது. உங்கள் துணையிடத்தில் நல்லுறவுகளுடன் பழகினால் இந்த நாளை நீங்கள் இனிமையாக ஆக்கலாம். பண வரவு செலவு இரண்டும் கலந்து காணக்கூடிய நாள். பண பற்றாக்குறை காரணமாக கவலை ஏற்படும். கீழே விழுந்து அதனால் பாதங்களில் வலி ஏற்பட வாய்ப்பிற்கு. எச்சரிக்கையாக இருங்கள். கன்னிராசி நண்பர்களே, சாதகமான நாள். வெற்றிகரமான பலன்கள் கிடைக்க உங்களின் தன்னம்பிக்கை இன்று பலிக்கும். திட்டமிட்டு செயலாற்றுவது இன்று நல்லது. பணிகள் இறுக்கமாக காணப்பட்டாலும் குறித்த நேரத்தில் பணிகளை முடிப்பது உங்களுக்கு பணிகளின் நம்பிக்கையுடன் கையாற்றக்கூடியதாக இருக்கு. உங்கள் துணையிடத்தில் நல்லுறவை பராமரிப்பீங்க. குடும்பத்தில் நடைபெறும் மங்களகரமான நிகழ்ச்சிகளில் மகிழ்ச்சியான தருணங்களை நீங்கள் பகிர்ந்து கொள்வீங்க. பணப்புழக்கம் மிகுதியாக காணக்கூடிய நாள். ஆக்கப்பூர்வமான காரியங்களுக்கு பணத்தை நீங்கள் செலவு செய்வீங்க. இன்று சிறந்த ஆரோக்கியம் காணப்படும். உங்களிடம் காணப்படும் நம்பிக்கை உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். துலாம் ராசி நண்பர்களே, முன்னேற்றகரமான பலன்கள் கிடைக்கக்கூடிய நாள். இன்று அதிர்ஷ்டம் காணக்கூடிய நாள். உங்களின் நம்பிக்கையான போக்கு காரணமாக பயனுள்ள முடிவுகளை எடுப்பீங்க. பணியில் பலன்கள் கிடைப்பது உறுதி. உங்கள் நேர்மையான முயற்சி மேலதிகாரிகளின் பாராட்ட பெரும் வகையில் இருக்கு. பணியில் உங்கள் செயல்திறன் தரம் மேம்படும். உங்கள் அன்பான உணர்வுகளை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீங்க. இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நிதி நிலைமை சாதகமான பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. உங்கள் தேவைகளை சமாளிக்க நீங்கள் சிறிய அளவில் கடன் வாங்குவீங்க.
அது மட்டும் இல்லாமல் இன்று உங்களுக்கு ஆற்றல் அதிகமாக காணக்கூடியதாக இருக்குது. உங்களின் மன உறுதி காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்குது. விருச்சகம் ராசி நண்பர்களே, சாதகமான நாளாக அமையாது. மனதை ஓய்வாகவும் அமைதியாகவும் வைத்திருக்க வேண்டும். வளைந்து கொடுக்கும் அணுகுமுறை, புத்திசாலித்தனமும் தேவை. பணியின் போது தவறுகள் செய்ய வாய்ப்பு இருக்குது. கவனமாக பணியாற்ற வேண்டும். உங்கள் துணையிடத்தில் மோதல்கள் ஏற்படலாம். எனவே தேவையற்ற விவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பண இழப்புகள் காணப்படுகிறது. பணத்தை கையாளும் போது நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். சிறிது பதட்டமாக காணப்படுவீங்க. பாதுகாப்பின்மை உணர்வு உங்கள் ஆரோக்கியத்தை பாதிக்கும். பிரார்த்தனை மற்றும் மந்திர ஜபங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். தனுசு ராசி நண்பர்களே, எதிர்பார்க்கும் பலன்கள் கிடைக்காது. உங்கள் வளர்ச்சி குறித்து கவலை காணக்கூடிய நாள் என்றாலுமே உங்கள் பொறுமை மற்றும் அர்ப்பணிப்பு கொண்டு இன்றைய நாளை நீங்கள் வெற்றிகரமாக ஆக்குவீங்க. பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது. இந்த பயணத்தில் சிறு விரும்பத்தகாத சூழ்நிலைகள் ஏற்படும் என்பதால் இனிமையான பயணமாக இருக்காது. நீங்கள் உங்கள் துணையிடத்தில் அமைதியாக மகிழ்ச்சியாக பழக வேண்டும். நல்ல உறவை பராமரிக்க சிறந்த அணுகுமுறை தேவை. வரவும் செலவும் இணைந்து காணக்கூடிய நாள். நீங்கள் சம்பாதிக்கும் பணத்தை அனுபவிக்க இயலாத நிலை ஏற்படலாம். இன்று மன உளைச்சலுக்கு ஆளாகுவீங்க. நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மகரம் ராசி நண்பர்களே, லாபகரமான பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. முக்கியமான முடிவுகள் எடுக்க உகந்த நாள். சிறந்த தைரியத்துடன் காணப்படுவீங்க. திறமையாக பணியாற்ற அதற்குரிய அங்கீகாரத்தை பெறுவீங்க. இது உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். உங்கள் துணையிடத்தில் அன்பாக பழகுவீங்க. நீங்கள் உங்கள் துணையிடத்தில் உல்லாசமாக பழக வேண்டும். விஷயங்களை எளிதாக எடுத்துக்கொள்ள வேண்டும். நிதி நிலைமை திருப்திகரமாக இருக்கு. பணத்தை பயனுள்ள வகையில் நீங்கள் பயன்படுத்துவீங்க. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. திடமாகவும் ஆரோக்கியமாகவும் காணப்படுவீங்க. கும்பம் ராசி நண்பர்களே, முயற்சிகளில் வளர்ச்சியும் வெற்றியும் காணக்கூடிய நாள். தன்னம்பிக்கை அதிகரிக்கும் வகையில் இன்றைய நாள் நல்ல முறையில் இருக்கு. உங்களின் அருமையான செயல்திறன் மூலம் உங்களுக்கு வெகுமதியும் அங்கீகாரமும் கிடைக்கும். உங்களின் புத்திசாலித்தனம் மற்றும் சிறந்த செயல் மூலமாக வெற்றிக்கான வாய்ப்புகள் இருக்கு. உங்கள் துணையிடத்தில் நேர்மையாக இருப்பீங்க. இதனால் அவருக்கு உங்கள் மீது நம்பிக்கை பெருகக்கூடியதாக இருக்கு. பண வரவு காணக்கூடிய நாள். இன்று உங்கள் பணத்தை நீங்கள் தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வீங்க. ஆற்றல் மிக்க மனநிலை காணப்படும். இது உங்கள் ஆரோக்கியத்தை வைத்திருக்கக்கூடியதாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மீனம் ராசி நண்பர்களே, இன்று எதிர்பார்த்த பலன்கள் கிடைக்காது. எதையும் லேசாக எடுத்துக்கொள்ளுங்கள். அமைதியாகவும் புத்துணர்ச்சியுடனும் இருக்க வேண்டும். மகிழ்ச்சியை பொறுமையாக அணுகுமுறையோடு கையாள வேண்டும். பணிகள் பரபரப்பாக காணப்படும். பணிகளை திட்டமிடுவது அவசியம். சிறிய விஷயங்களை கூட நீங்கள் தீவிரமாக எடுத்துக்கொள்வீங்க. இது உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கும். கூடுதல் செலவினங்கள் காணப்படும். இன்று குடும்ப தேவைகளுக்காக பணத்தை செலவு செய்வீங்க. இன்று நீங்கள் பதட்டமாக காணப்படுவீங்க. தியானம் மூலம் அமைதி பெறலாம். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை.
ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.